பயிர் செய்யலாம். விவசாய முயற்சியை நீங்க மேற்கொள்ளலாம். இப்ப கூடுதலாக இளமரக்கறி, வீட்டுக்கு தேவையான கீரை, கங்குன், மற்றது வெள்ளாரை, மற்றது சலாது போன்ற இளமரக்கறிகளை இப்படியான முறையில நீங்க செய்யலாம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மண் இன்றிய விவசாயம். இந்த விவசாய முயற்சியை பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள மண் இல்லை, பயிரை வளர்க்குற மண் இல்லை. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொன்னா நீங்க உரிமட்டை இருக்குதானே, தேங்காய் மட்டையில இருக்கிற பொச்சு, தும்பு, மற்றது வேர்மி கம்போஸ்ட், அந்த எங்கட மண்புழு உரம் அவ்வளத்தையும் போட்டு தான் இந்த பயிரை நாங்கள் இதுல வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 நாள்ல இந்த பயிர் வந்து அறுவடை செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன ஒரு மோட்டார் இந்த இதுக்குள்ள இருக்குது, பக்கெட்டுக்குள்ள. இந்த மோட்டார் கரண்ட்ல வேலை செய்து தண்ணியை இழுத்து கொடுத்து பின் தண்ணியை திருப்பி கொண்டு வருது. ஒரு 2-3 லிட்டர் தண்ணி விட்டாலே காணும் உங்களுக்கு. ஒரு கிழமைக்கு இந்த தண்ணியை சுத்தி சுத்தி வரும். இதுக்குள்ள பசலையை போட்டாலும் அந்த பசலை தண்ணியோட கலந்து வேறு கூடாக எடுக்கப்படும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து இந்த மோட்டார் இப்படி எடுத்து இந்த சைட்டால கொண்டு போகுது. தண்ணி கொண்டு போய் எல்லா இடமும் கொண்டு போய் கொண்டு வருது. நீங்க இதுல பார்க்கலாம். இது வந்து வேர்டிக்கல் முறை என்பது, இது ஹொரிசோண்டல் முறை. இதை வந்து நிலைக்குத்து கிடையான பயிர் செய்கிற முறை. இங்க பாருங்க, தண்ணி என்ன மாதிரி வருது. உள்ளுக்குள்ள வந்து தண்ணி இப்படி ஒரு ப்ரெஷர்ல வந்து போய் கொட்டுது. இந்த தண்ணியோட வேர் பகுதி டச் பண்ணும். டச் பண்ணிக்க எங்களுக்கு பயிருக்கு தேவையான தண்ணி பசலை எல்லாம் கிடைக்கும். அப்ப நீங்க முளைக்கீரை எல்லாம் வந்து இந்த முறையில வீட்டுல பயிர் செய்யலாம், பயிர் செய்து கொள்ளலாம். விவசாயத்தோட நாங்க நினைக்கிறோம் விவசாயம் பண்ணா மம்பட்டி பிடிச்சு சேத்துக்கு இறங்கி தான் வேலை செய்யணும் இல்லை. இப்போ வந்து நவீன விவசாய முயற்சிகள் எல்லாம் வந்து இதுல வந்து ஒரு வாளி, இதுல சின்ன மோட்டார் இருக்கு. இது வந்து கரண்ட்ல வேலை செய்து தண்ணி அப்படியே சக் பண்ணி எங்களுக்கு நிலைக்குத்தாகவும் செய்யலாம், கிடையாகவும் செய்யலாம். விவசாயம் சலாது, வெள்ளாரை அப்படியானது நாங்கள் போட்டு இந்த மாதிரி.
நீங்கள் லெக்சரரா?
நான் ஃபார்ம் மேனேஜர், அக்ரிகல்ச்சர் ஸ்ரீதர்.
உங்களுக்கு மீட் பண்ணல லோ ஆஃபீஸில் ஹஸ்பண்ட்.
Okay sir.
இது வந்து பசலை போடுறது. நாங்கள் தோட்டம் செய்கிறோம் தானே, தோட்டங்களில் வந்து அந்த டிராக்டர் போகக்கூடிய இடைவெளியில் நாங்கள் பசலை செய்யணும். இது தோட்டம் செய்யணும், டிராக்டரால் பசலை போடணும். கையால் நாங்கள் பசலை எல்லாம் பேசணும். அதுக்கு பதிலாக டிராக்டரால் போடுறதா இருந்தால் இது கண்டு வச்சுக்கலாம்.
உங்களுக்கு அந்த பிபிஐ இதில் கொண்டு வந்து
பின்னால் அதுக்குள்ளால பசலை போடணும். நாங்கள் கையால் எறிகிற பதிலாக மிஷினால் தான்
இதால வந்து
நிலையான இதில் நிப்பாட்டி உங்களுக்கு இதை எடுத்து தருவோம். இப்போ இது என்னென்னா இது வந்து சூரிய ஒளியில வேலை செய்கிற சோலார் மோட்டார். அதாவது வந்து கிட்டத்தட்ட இதுல வந்து நான் இல்லை, இது கரண்ட் போய் டிசி.
போடுங்க. இது கரண்ட்லேயும் போடலாம் தானே போடாது. ஆ
நான் வீட்டை போடுற மோட்டார் வந்து ஏசி, நாங்கள் இதில் போடுற மோட்டார் வந்து டிசி.
ஆ
டிசி கரண்ட்டை வேலை செய்யுது. சோலார்ல இருந்து இந்த எனர்ஜியை இந்த இன்வெர்டருக்கு, இந்த கண்ட்ரோலருக்கு கொடுத்து இந்த கண்ட்ரோலர் மூலமாக இந்த இதுக்கு கரண்ட் போகுது. இந்த போகிற கரண்ட்ல இங்கே இந்த நீர் பம்பி இதுக்காக இருக்கு. நாங்கள் ஏன் இதை எப்படியே போட்டு இதுக்கு தண்ணி எடுக்கல இல்லை இந்த இடத்துல இருந்து எடுத்து இதுக்குள்ள திரும்ப அப்படி வருது. இது 100க்கு 100% சூரிய ஒளி இருக்கேங்க. அதாவது உங்களுக்கு விடிய 8 மணி 7:30க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா பின்னேரம் 5, 5:30க்கு மட்டும். இதாவது ரெண்டு பயன் இருக்கு. ஒன்று வந்து கரண்ட் வசதி இல்லாத இடங்களுக்கு இதை கொண்டு நாங்கள் நீர் வைக்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ பெரிய தோட்டங்கள் ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர்னா ஒரு 20,000 30,000 ரூபா செலவழிக்கும். ஆனால் இந்த முக்கால் ஹோர்ஸ் பவர் மோட்டர் நீங்கள் போடுறேன்னா அவைக்கு வந்து முடிய போகிற செலவு வந்து 2,30,000 ரூபாய். அதை வந்து அதை ஒரு வருஷத்துலேயே திருப்ப எடுத்துக்கொள்ளலாம். அப்போ செலவை குறைக்கும். மற்றது வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லை. இந்த சூரிய ஒளியில இயங்குற வழியா இது எந்த விதத்திலும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு எனர்ஜி உண்டு.
எங்கே போகிறாங்க?
ஆம்,
எங்கே ஏஜென்சி இப்போ?
இங்கே எங்களுக்கு இப்போ இது ஜெரிஃபார்ம் உங்களுக்கு கிளிநொச்சி சென்ட்ரலுக்கு முன்னாலே எங்களோட பிரான்ச் ஒன்று இருக்கு. மற்ற பிரான்ச் வந்து
2.75. அப்போ கூடிட்டு
வண்டியில் இல்லை, மோட்டரும் ஆனால் ஹோஸ் பவர் ஒரு ஹோஸ் முக்கால் ஹோஸ்னா 2 பேனல் போடணும். 1.5 ஹோஸ்ண்டா 3 இல்லாட்டி 4 பேனல் போடணும். 2 ஹோஸ் பவர்ண்டா 4 பேனல் போடணும், இல்லாட்டி 5 பேனல் போடணும். அப்போ எத்தனை ஹோஸ் பவருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இது வந்து வேறுபடும். அதாவது எத்தனை பேனல் போடுறன்றது உங்களுக்கு வேறுபடும். இந்த ஒரு ஹோஸ் பவர் மோட்டருக்கு உங்களுக்கு முடிய போகிற தொகை வந்து 2,30,000 ரூபாயிலேருந்து அது இப்போ நீங்கள் சொன்ன ஒரு 5% கூடலாம் குறையலாம். பொதுவாக 2,30,000 ரூபாய். என்ன பிரச்சனை, அப்போ நீங்கள் இதில் வச்சுட்டு அங்கே கொண்டே சோலார் பேனலில் வச்சா வயர் காசு கூட முடியும், பைப் காசு கூட முடியும். அப்போ அதால தான் உங்களுக்கு இது இவ்வளவு செட்டப்பு உங்களுக்கு செய்து விடுவோம். பண்டில் இல்லாமல் உங்களுக்கு தண்ணி எடுக்கக்கூடிய செட்டப் வீட்டை செய்து விடுவோம்.
வண்டி இல்லாமல்.
ஃபிக்ஸ் ஸ்ட்ரக்சர் போட்டு செய்து விடுவோம். ஏன்னா நீங்கள் ஊட்டி கொண்டு போக தேவையில்லை தான். நீங்கள் ஒரு கூரைக்கு மேலேயோ இல்லாட்டி ஒரு ஃபிக்ஸ் ஸ்ட்ரக்சர் ஒன்று உங்களுக்கு செய்து விடுவோம்.
எல்லாரும் பார்த்தா கையில தான் தண்ணி அள்ளி ஊத்துறது. இது வந்து அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா பைப்லயே செட் பண்ணி கரண்டை போடுறது மட்டும் தான் வேணும். இது வந்து இப்ப கண்டுகளுக்கு வந்து ஒவ்வொரு லிட்டர் மாதிரி தண்ணி போகும். இப்ப 2 லிட்டர், 4 லிட்டர், 8 லிட்டர் ஒரு மணத்தி ஹவர்ஸ் ஹவர்ஸ் ஃபில் பண்ற மாதிரி தான் போகும். இப்ப 2 லிட்டர் அடிக்கிறது, 4 லிட்டர் அடிக்கிறது, 8 லிட்டர் அடிக்கிறது இருக்கு. அதுல ஏதாவது தென்னங்கன்றுகளுக்கெல்லாம் 16 லிட்டர் அடிக்கிற ஒன்றை போட்டு விட்டா ஒரு மணி வந்து 16 லிட்டர் தண்ணி போகும். அப்படிதான் அந்த மேல் அவ்வளவு சிஸ்டம். கீழே உள்ள சிஸ்டம் வந்து ஸ்ப்ரே மாதிரி அடிச்சு கொண்டு இருக்கு. சரி, அதே மாதிரி இதெல்லாம் அந்த அதுக்குரிய ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுற பிளாக்குகள் வரும். இது வந்து சின்ன சின்ன கீரை பாத்திகள் அதுகளுக்கெல்லாம் இதை போட்டுட்டு இப்படி பைப்ல போட்டுட்டு இதை குத்தி விட்டா இது வேற வந்து சுத்தி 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 அடிச்சு கொண்டு இருக்கும். சரி, அதே மாதிரி பார்த்தா அது அந்த வெள்ளை கலர்ல இருக்கு, அது வந்து பனித்துளி மாதிரி கொட்டி கொண்டே இருக்கு, பனித்துளி மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொண்டே இருக்கு. அதே மாதிரி இது வந்து ஸ்ப்ரிங்ல நீங்க சுத்தி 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 அடிக்கும் அந்த ஐட்டம் தான் இது. இது வந்து வெங்காயங்கள், கீரைப்பாத்திகள், கச்சான்கள், அதுகளுக்கு அந்த மழை மாதிரி அப்படி கொட்டி கொண்டே இருக்கும். அதான் இது ரெயின்போ சைஸ்.
பழைய இதில் தூக்கி போட நெல் தூக்கி தூக்கி போடணும். இது நெல் கிடங்களா ஃபிக்ஸ் பண்ணணும். கிடங்கா நீங்கள் நெல்லை வெட்டி கொட்டினீங்கன்னா சரி, பின்னால் ஒரு ஆள் காணும், 10 வயசு பொடி ஒரு ஆள் காணும். வெட்டி கொட்டினா ஆட்டோவாக இங்கே எடுத்து செப்பரேட் பண்ணி போலீஸ் அந்த டஸ்ட் எல்லாம் எடுத்து நெல்லை இங்கே உடைக்க வரும். உடைக்க வந்து இதை செப்பரேட் பண்ணி நெல் அரிசி எடுத்து தனியாக இதுக்குள்ள திறந்து விட்டா இதுக்குள்ள போலீஸ் பண்ணணும். போலீஸாக எடுத்து இங்கே கிடக்கு தட்டில் போலீஸ் பண்ணி இதால் அரிசியாக போகும். நெல் வந்துச்சானே திருப்பி ஆட்டோமேட்டிக்காக இங்கே மாறும். உடைச்சியெல்லாம் எடுக்கும். நீங்கள் நெல்லை தூக்கி தூக்கி போடணும். பேசனில் வச்சு 2-3 பேர் வேலைக்கு போகணும். இது வந்து ஒரு ஆள் பின்னால் ஒரு ஆள் 10 வயசு பொடி ஒரு ஆள் காணும். நெல் பேக் அந்த அது கிடங்குல ஃபிக்ஸ் பண்ணணும். 2 அடி தாழ் பண்ணி கிடங்கு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா 2 அடி ஒரு 10 வயசு பொடி வந்து பேக்கை வெட்டி கொட்டா ஆட்டோமேட்டிக்காக எலிவேட்டர் எடுக்கும். பெல்ட் இருக்கும், பெல்ட்டால் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து அங்கே போய் ஃபேன் பண்ணும். ஃபேன் பண்ணாக்க அந்த டஸ்ட்டுகள் கட்டைகள் எல்லாம் எடுப்படும். எடுபட்டு இந்த நடுவில் இருக்கிறதால இங்கே வந்து உடைக்கணும். ஒரு ஆள் டைட் பண்ணி எடுக்கணும். அது அந்த சைட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். மாற்ற இந்த உடைச்சி கீழே எலிவேட்டரால் செட் செப்பரேட்டர் வந்து செட் பண்ணி இந்த அரிசி தனியாக நெல் தனியாக இருக்கும். அரிசி தனியாக வரக்குள்ள இதை திறந்தால் இதுக்குள்ள அரிசி வரும். அரிசி போக இதுக்குள்ள நெல் வந்து திருப்பி உடைக்க உடைக்க வந்து போலீஸ் பண்ண கலர் திறந்து போட்டு இங்கே போலீஸ் பண்ணி ஒரு ஏற்ற சில பேர் வெள்ளையாக எடுப்பாங்க, அந்த அவங்க கலருக்கு ஏற்ற மாதிரி இங்கே போலீஸ் பண்ணி இதுக்குள்ள அரிசி வரும். இது வந்து இந்த குருணி இந்த அதில் புல்லுக்கோட்டையெல்லாம் அடுப்படும். அதில் மிஸ் ஆகிற புல்லுக்கோட்டை வந்து குருணியெல்லாம் இதுக்குள்ள கீழால போய் இங்கால முழு அரிசியாக வரும்.
விளங்குது. என்னது
இது வந்து தூவல் நீர்.
இது? என்னது இது? என்ன தொழிற்பாடு இது?
தொழிற்பாடு வந்து இப்படி தான் சென்சர் இருக்குது, செட் பண்ணி விட்டா சென்சர் எல்லாம் இருக்குது.
இது வெஞ்சூரி செட்டப்பா? வெஞ்சூரி.
அண்ணா வாங்க ரஜீவன் வேறு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது என்னத்துக்கு கண்ணது? இது என்னத்துக்கு?
இது வந்து இப்போ தூவல் நீர்ப்பாசனம் சொட்டு நீர்ப்பாசனம் அதில் இருக்குத்தானே, அதுக்குரிய சிஸ்டம் தான் இது. இது நீங்கள் உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தெரியும் தானே உங்களுக்கு கிடைக்க போடுறேன். இது வந்து என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இது 4 போடுறீங்கன்னு சொன்னால், இது அந்த இது 10 அடி தூரத்துக்கு சுற்றி 10 அடி தூரத்துக்கு வரும்.
பாருங்க.
இது வந்து 25 மீட்டருக்கு அடிக்கும். இதை கட்டாயம் 2 இன்ச்சு பம்பில் வர தண்ணி வேணும். இதுக்கு இப்போ நடுவா நீங்கள் ஒரு இந்த லைனை போட்டு கொண்டு போனீங்கன்னா இந்த 2 இன்ச்சு பைப் லைனை போட்டு கொண்டு போய் நடுவில் இந்த இது கொழுவிட்டீங்கன்னா 25 மீட்டருக்கு கட்டாத இது கவர் பண்ண நோமலாக.
காலைக்கு வருமா?
என்ன
தனியாக கண்
நாளை 25 மீட்டர்ண்டா அங்கால 25 25 50. என்னன்னு சொன்னால் இது இந்த இதில் நாங்கள் ஒரு ஏக்கரை போடுறோம்டா ஒன்றை வச்சே செய்யலாம்.
மாற்றி மாற்றி
ஓ இதை கணக்கு இதாண்டாம இது வந்து கப்ளிங் மாடல் இருக்குது. இது இப்போ நீங்கள் இந்த மாடல்லாம் வச்சுக்கலாம்.
ட்ரை போட்டில் செய்யணும்.
அந்த கப்ளிங்கில் திருப்பி விடுற மாடல் எல்லாம் இருக்குது. அப்போ நான் ஒரு இது வச்சிருந்தோம்னா ஒன்றுக்கு சொக்கட்டை போட்டு ரெண்டு கப்ளிங் எடுத்து வச்சுக்கணும். ஒன்றை இதுக்கு சொக்கட்டை போட்டு திருப்பி விட்டுட்டு மற்ற இது தூக்கி கொழுவி போட்டு அப்படியே கொண்டு போனோம்னு சொன்னால் நார்மலாக கப்ளிங் அதில் ஆகும். இது என்ன பயங்கர விலை இருக்குது. இது 25,000 ரூபா கிட்ட வரும்.
ஃபில்டர்.
இந்த குவாலிட்டிக்கு இந்த பெப் இருக்காது.
ம் ம் ம்.
இது நீங்க இப்படி ஒன்றே போட்டாலும் இப்படி நீங்கள் என்ன வெயில் வந்தாலும் இப்படி வந்தாலும் இப்படியே கிடக்கும் இந்த பைப்பு.
ஆ,
இது
இது ஹோல்சேல் செய்வீங்களா?
கீழ் மட்டத்தை இது வந்து எனக்கு கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது. கீழே உயர்த்தினாவது அவிக்கிறது. இப்போ உயர்த்தி விட்டு நான் ஒட்டி கொண்டு போனால் ஒன்றும் அல்ல. கீழே பவிச்சு போட்டு ஒட்டி கொண்டு போனால் இந்த இது வந்து என்ன செய்யுமான்னு சொன்னால் சுற்றி நெல் இதுக்காக வந்து இதில் பேக் விழுவும், பேக்கில் போகும். அதில் கவரப்பட்டு வருந்தாங்க. இதை வந்து கீழே இருக்கிற இரும்பு ரோலர் இதில் தவறப்பட்டு நெல் வேறு கவரப்பட்டு நீர் பாசனம் சொல்றது. இதுலேயே ரெண்டு மூணு வகை இருக்குது. இப்போ ஒரு பயிர் தோட்ட பயிரை செய்கிறாங்க. இதில் நார்மலாக இந்த இதில் ஒன்று வச்சு வச்சுருவாங்க. சில பயிருக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு மாறுபடும். அதே தென்னம்பிள்ளைக்கு செய்கிறேன்னு சொன்னால் இது வந்து இந்த பெப்பில் கொண்டு வந்து என்ன செய்வாங்க, தென்னம்பிள்ளை சுற்றி பெப்பை விட்டுட்டு நாலு நாலு சைடுக்கு நாலு இது வைப்போம். சரிதானே? அப்போ அதுல அந்த நாலு பக்கம் வேறு பேக்கில் என்ன செய்யணும்னு சொன்னால் தென்னை இந்த வேர் வந்து சுற்றி வர நாலு சுற்றி வர ஓடுறதுக்கான நாலு பக்கம் வைப்போம். சின்ன பயிர்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு தான் வைப்போம். மற்றது இது வந்து தூவல் நீர் பாசனத்துக்கு இது நார்மலாக 25 மீட்டருக்கு இது வந்து தூவல் நீர் பாசனம் வேண்டும். இதுக்கு நேரடியாக மோட்டரை கொடுக்கணும். இது வந்து டேங்கில எல்லாம் பாவிக்கலாம். அதே மாதிரி இதுக்கும் டேங்கில் இதெல்லாம் பாவிக்கணும் மோட்டர், இதுக்கும் மோட்டர். இது வந்து நார்மலாக நீங்கள் டேங்க் வச்சு டேங்கிலையும் பாவிக்கலாம். இது இப்போ நீங்கள் என்ன டைமுக்கு தண்ணி அடிக்கணும், இவ்வளோ டைமுக்கு கிடக்கணும், இல்லை ஒருத்தர் இந்த தண்ணி வேலை செய்வோம்ன்றது இது ப்ரோக்ராம் பண்ணி விட்டால் அதுக்கேற்ற மாதிரி இது வேலை செய்யும். தண்ணியை மோட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது மட்டும்தான் இது இந்த வேலை. மற்றது இது இது.
சிஸ்டம் அங்கே ப்ரெஸ் பண்ணால் இந்த செயின்களுக்கெல்லாம் ஆயில் வந்து வேறு
ஓகே.
உள்ளூரில் இயங்குறது தானே. இப்போ இது வந்து உடைக்காம போனாங்க.
வந்து பார்த்துட்டு வேணா நாங்கள் பூட்டி விடுறோம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு பிறகு உங்களை ஓகேண்டா பிறகு தாங்க காசை.
இல்லாட்டி தராம விடலாம்.
அதுக்கு அப்படியே கிடக்கு மோட்டர். ஏன்னா அந்த நிறைய பேர் அந்த தென்னந்தோட்டக்காரர்களெல்லாம் நிறைய கேட்ட மாதிரி தான் அந்த அவைங்களுக்கு தான் எடுத்தது.
வாங்கினதை விற்காம இவ இவங்க விற்கிறத விட நீங்கள் கணக்கு கூட தந்தீங்க சொன்னீங்கன்னா
இல்லை, இது வந்து சின்னது, இங்கே இருக்கிற சின்னது
இல்லை, கணக்கு கூட சொன்னீங்கன்னா வாங்க மாட்டேன் தானே. உங்கள்ட்ட என்னட்ட இருக்குது?
விலை.
உங்கள்ட்ட நம்பர் வச்சிருக்கிறது.
ஆ.
இதெல்லாம் இடம்பெயர்வுக்கு முன்னம் வச்சிருந்தாங்க. இந்த இனம் இடம்பெயர்வு வந்த பிறகு
கரணையாரஞ்ச இதான் முதல் ஆரம்ப ரிலீஸ் பண்ண முதல் வரை.
ஆரம்பத்தில். முதல்.
இந்த இதுல வந்து பார்த்தோம்னா இது முளைக்கட்டுற டைம்ல வந்து மக்னீசியம் கால்சியம் வந்து கூடுதலா தேவைப்படும். அந்த டைம்ல இவங்க பசலைகள் எதுவும் போடாம விட்டாங்கன்னா டக்குன்னு அது வாடி. இது வந்து இதுல அறிகுறி வந்து நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி தான். ஏதாவது நியூட்ரிஷன் குறைபாடுகளால தான் இதுகள் வாரது. இது வந்து உயிரற்ற காரணிகளால வாரது. இதுல பார்த்தோம்னா உயிருள்ள காரணிகளால வர தாக்கம். இது வந்து மொசாய்க் வைரஸ் நோய் வந்து இப்படி மொசாய்க் வைரஸ் வந்தா இனி வந்து இதை கட்டுப்படுத்த இயலாது. அப்படியே அதை ஃபுல்லா அழிக்கதான்.
அக்கா, இந்த இதில் இந்த கீழே இது முளைக்கிற நேரம் வாடிக்கொண்டு வரும், அது என்ன ரீசன், என்ன சொன்னீங்க?
இல்ல முளைக்கிற.
உண்மையாகவே நல்ல ஒரு பிரயோசனமான நிகழ்வு. ஸ்பெஷலா இப்படியான கண்காட்சிகளை வந்து எப்பயுமே யாழ்ப்பாணம் அல்லது தலைநகரம் கொழும்பு என்று வைக்காம இப்படி நாட்டில் ஒவ்வொரு மாவட்டங்கள் அல்லது ஒவ்வொரு பிரதேசங்கள்ல இப்படியான கண்காட்சியை நடத்துறது, கண்காட்சியை நடத்துபவர்கள், அதாவது எங்களை போன்ற பயனாளர்களுக்கும் பார்க்கவாராக்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை, அதாவது அதோட வந்து செலவில்லாத எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்குது. இது ஒரு நல்ல விஷயம். அதை விட ஸ்பெஷலாக அவங்க சினமன் குளோபல் நிறுவனம் விவசாயம் சம்பந்தமான கண்காட்சியா இதை முன்னிறுத்தி நடத்துறது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கு எங்களோட நாட்டில் முன்னேற வேண்டிய மிக முக்கியமான துறையாக விவசாயத்துறை இருக்குது. இதை உணர்ந்து கொண்டு இதை முன்னோக்கி கொண்டு செல்ற சினமன் குளோபல் நிறுவனத்தின் உரிமையாளர், பணிப்பாளர்கள், ஊழியர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.